ராம் ராம், வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பார்வதிக்கு பத்தியா இருக்கிறவர் பரமசிவன். அவ அம்மையப்பா அப்படின்னு சொல்கிறோம். உலகத்தையே ஆளக்கூடியவா. அந்த உலகத்தையே ஆளக்கூடியவாளுக்கு ஒரு பரம பக்தன் பூலோகத்தில் ஹர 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 ஹரன்னு சொல்லிகிட்டே போவானாம். அந்த பையன்தான் ஞானசம்பந்தர். அவர் உலகத்துக்காக தேவாரம் பாடினார். சிவனடியார்களெல்லாம் தேவாரம் பாடுவார். இந்த மாதிரி ஒரு பஜனை, ஒரு சத்சங்கம், இந்த மாதிரி போகிற இடங்கள்ல ஒருத்தருக்கு ஒரு டயர்டாக இருக்குது, ஒரு டீ பிரேக் மாதிரி, ஒரு தொய்வு இல்லாமல் சுறுசுறு விறுவிறுன்னு போகணும் அப்படின்னா எனர்ஜி டானிக் மாதிரி நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா அப்படிங்கிற அந்த நாமாவை சொன்னால் எல்லாரும் இதை சொல்லுவாளாம். இதனால சொல்ல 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 உன்னை சுற்றி இருக்கிற கெட்ட விஷயங்கள் எல்லாம் அழிய ஆரம்பிச்சுதான். அதை பார்த்தோன்னே ஜனங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உற்சாகம் வந்தது. அவ சொல்ல சொல்ல ஜனங்கள்லாம் இந்த பையன் ஹர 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 ஹரன்னு சொல்ல சொல்ல எல்லாரும் அரோகரா அரோகரா அரோகரான்னு சொல்லிட்டு இருக்காளாம். ஆனால் என்ன அர்த்தம் என்னன்னே தெரியாம இவ இந்த பையன் சொன்னதுக்கு ரிப்பீட் பண்றா, பின்னாடி பதில் கோஷம் போடுறா. ஆனா உண்மையா பார்வதியோட பத்தி பரமசிவன் நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா அப்படிங்கிற பதம் சொல்ல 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 உன்னை சுத்தி இருக்கிற கெட்ட விஷயங்கள் அழிஞ்சிடும், பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்துடும். அதனால தான் நீங்கள் பிரதோஷத்தன்னைக்கோ ஒரு பஜனை இடத்துலையோ ஒரு எங்கேயோ சத்சங்கம், பெரிய சத்சங்கம் நடந்துட்டுருக்கு, ஹவர்ஸ் டுகெதர் நடந்துட்டுருக்கு, அதில் எல்லாருக்கும் கொஞ்சம் ஒரு டயர்டாகும், ஒரு சொணக்கம் இருக்கும், ஒரு சலிப்பு இருக்கும். அப்போது சில பேர் தூங்கி வழிவா. அந்த தூக்கத்துலலாம் ஜனங்களை எழுப்பணும்னா இந்த மாதிரி நாமாவளி பதத்தை போடுவா. ஹரஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா அப்படின்னு சொல்ல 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 உன்னை சுற்றி இருக்கிற பாவங்கள் எல்லாம் தொலைஞ்சு நன்மை செய்ய ஆரம்பிச்சிடும். பாசிட்டிவ் எனர்ஜி அப்பவே சொல்லியிருக்கா. நாம் அதை சரியா சொல்றதில்ல, பழகிறதில்ல, பழக்கத்தில் வச்சுக்காத போயிட்டோம். இது ஒன்றாச்சா. இது யார் சொல்லியிருக்கான்னா ஸ்ரீ பெரியவா. இப்போ நான் உங்களுக்கு பார்வதியோட பத்தி பரமசிவனையும் சேர்த்து சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் ஹரஹர மகாதேவான்னு சொல்லணும்னு ஸ்ரீ பெரியவா சொன்னாலாம். அவர் சொல்லி ஆரம்பிச்சது தான் இந்த நாமா. ஹரஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா.
அப்படின்னு. அதே மாதிரி கோவிந்த நாமத்துக்கு ஒரு விசேஷம் உண்டு. கோவிந்த நாமம், கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு நாம சொல்லுவோம். எப்போ சொல்லுவோம்? ஒரு யாரான ஒரு இறந்தவாளுடைய சடலம் தூக்கிண்டு போறா அப்படின்னா கோவிந்தா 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 கோவிந்தான்னு சொன்னா உடனே உனக்கு மோட்சம் கிடைக்குமா. அதனால தான் பஜகோவிந்தம் ஸ்ரீ ராம ஆதிசங்கர பகவத் பாதர் தன்னுடைய குரு கோவிந்த பாதர் ஞாபகமா இந்த பஜகோவிந்தத்தெல்லாம் எழுதுறார். பஜகோவிந்தத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நம்ம உலக வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அத்தனை விஷயங்களும் அதுல இருக்கு. பஜகோவிந்தம் எம்.எஸ். அம்மா பாடியிருக்கா, ஆதிசங்கர பகவத் பாதர் இதை எழுதியிருக்கார் தன்னுடைய குரு கோவிந்த பாதரை ஞாபகமா. அதனாலதான் அந்த கோவிந்த நாமாக்கு அவ்வளவு விசேஷம். கோவிந்தா கோவிந்தா அப்படின்னா உனக்கு மோட்சம். அது எப்போ நீ ஒன்றை அறியாம சொல்லணும்னா, நீ கிராஸ் பண்ணிட்டு இருக்க எங்கேயோ போகிறது, உன்னை கிராஸ் பண்ணி ஒரு சடலம் போகிறது, இல்லை நீ எங்கேயோ ஒரு இறந்தவா வீட்டுக்கு போகிற அப்படின்னா நீ ஆட்டோமேட்டிக்காக ராம் ராம் சொல்லுவ, இல்லை கோவிந்தா சொல்லுவ. இந்த கோவிந்தா சொல்ல சொல்ல அந்த அவாளுக்கு மோட்சம் கிட்டுமா. உன்னை கிராஸ் பண்ணி போகும்போது நீ சொன்னேன்னா அவாளுக்கு மோட்சம் கிடைக்குமா. இந்த மாதிரி அடுத்தவாளுக்கு மோட்சம் கிடைக்கணும்னு நீ சொன்னாலே உனக்கு எப்பேற்பட்ட பதவி கிடைக்குங்கிறது நான் சொல்லி தேவையில்லை. நீங்க அநேகமா எல்லாருமே இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருப்பீள் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு. அதே மாதிரி நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. இந்த பதமும் சர்வத்திர நம்மளை சுத்தி இருக்கிற எல்லா இடத்துலையும் எங்கெங்க கோவிந்த நாமா கேட்கறதோ சொல்றாளோ அவ எல்லாருக்கும் மோட்சம். அதுதான் இந்த பதத்தோட அர்த்தம். இந்த பதத்தை ஆதிசங்கர பகவத் பாதர் பஜகோவிந்தத்துல தன்னுடைய குரு கோவிந்த பாதர் ஞாபகமா சொல்ல, அது ஒரு ஒரு இடத்துலையும் இந்த மாதிரி சத்சங்கத்துல பஜனையில எங்கெங்க தொய்வு இருக்கோ எல்லாரும் தூங்குற மாதிரி இருக்கான்னா உடனே சொல்ல ஆரம்பிச்சிருவா. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. நம்மளை சுத்தி இருக்கிற கெட்ட விஷயங்களை அழியிறது, நம்மளை மோட்சத்துக்கு எடுத்துட்டு போறது, நம்ம சுத்தி உள்ளவால மோட்சத்துக்கு எடுத்துட்டு போறது. அவ்வளவு விசேஷமான பலன் இந்த ரெண்டு நாமாக்கு உண்டு. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.